விக்கிரவாண்டி தொகுதிக்கு வருகிற ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இடைத்தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் ஜூலை 13ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் என்றும், இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் ஜூன் 14ஆம் தேதி தொடங்கும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வேட்பு மனுவை திரும்பப் பெறுவதற்கு ஜூன் 21ஆம் தேதி கடைசி நாள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் முதலாவதாக திமுக வேட்பாளர் அறிவிக்கப்பட்டுள்ளார். திமுக விவசாய தொழிலாளர் அணி செயலாளர் அன்னியூர் சிவா என்பவரை விக்கிரவாண்டி தொகுதி வேட்பாளராக திமுக அறிவித்துள்ளது. அதிமுகவும் தனது வேட்பாளரை விரைவில் அறிவிக்க உள்ளது. அத்தொகுதியில் போட்டியிட முடிவு செய்துள்ள நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்திலேயே போட்டியிடுவதா அல்லது கரும்பு விவசாயி சின்னத்தை கேட்டு பெறுவதா என ஆலோசனை நடத்தி வருகிறது. விக்கிரவாண்டி தொகுதி பாமகவுக்கு செல்வாக்கு அதிகம் இருப்பதால் அத்தொகுதியில் போட்டியிட பாமக முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக பாமக நிறுவனர் மருத்துவர் ramadoss தைலாபுரம் தோட்டத்தில் நாளை ஆலோசனை நடத்த உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேபோல் அதிமுகவும் இடைத்தேர்தலுக்கு தயாராகி வருகிறது. இந்த தொகுதிக்கான தேர்தல் பணிகள் பொறுப்பு அதிமுக MP CV சண்முகத்துக்கு வழங்கப்படுகிறது. இது அவரது சொந்த மாவட்டத்துக்குள் உள்ள தொகுதியாகும். இந்த தொகுதியில் அதிமுக வேட்பாளராக முத்தமிழ் செல்வன் என்பவரை நிறுத்த அதிமுக தலைமை ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இவர் கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு 84,000க்கும் அதிகமான வாக்குகளை பெற்று தோல்வியடைந்தவர். அதிமுக சார்பில் போட்டியிட எசாலம் பன்னீர் என்பவரும் தயாராகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவர் விக்கிரவாண்டி ஒன்றிய அதிமுக செயலாளராக இருக்கிறார். அதிமுக MP CV சண்முகத்தின் ஆதரவாளர் என்பது இவருக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. விக்கிரவாண்டியில் மிகப்பெரிய வாக்கு வங்கியை வைத்துள்ள பாமக இம்முறை வலுவான வேட்பாளரை நிறுத்த திட்டமிட்டுள்ளது. வேட்பாளர் பட்டியலில் முதலில் இருப்பவர் சவுமியா அன்புமணி. அடுத்ததாக முன்னாள் ரயில்வே இணையமைச்சர் AK மூர்த்தி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி கணேஷ்குமார், பாமக மாவட்ட தலைவர் புகழேந்தி ஆகியோர் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சவுமியா அன்புமணியை களமிறக்கினால் வெற்றி உறுதி என்ற தகவல் கிடைத்திருப்பதால் பாமகவினர் உற்சாகமடைந்துள்ளனர். தர்மபுரி MP தொகுதியில் போட்டியிட்ட சவுமியா அன்புமணி 21,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். ஆரம்பம் முதல் ஏறத்தாழ 15 சுற்றுகள் முன்னிலையில் இருந்த சவுமியா பின்னர் பின்னுக்கு தள்ளப்பட்டார். அவருக்கு அரூர் சட்டமன்ற தொகுதியில் குறைந்த வாக்குகள் மட்டுமே கிடைத்ததால் அவர் தோல்வியடைந்தார். அரூர் தனி தொகுதியில் உள்ள விசிகவின் வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் திமுகவுக்கு கிடைத்ததால் பாமக அங்கு பின்னுக்கு தள்ளப்பட்டது. தர்மபுரியில் பாமக வேட்பாளராக சவுமியா அன்புமணியை தோற்கடித்தோம் என்று விசிகவினர் தொடர்ந்து பேசி வருகின்றனர். அரூர் கைவிட்டாலும் விக்கிரவாண்டி கைவிடாது என்ற நம்பிக்கை பாமகவினரிடம் உள்ளது. தர்மபுரியில் இழந்த வெற்றியை விக்கிரவாண்டியில் பெற முடியும் என்ற அனுதாப அலை வீசுவதால் விக்கிரவாண்டியில் பாமகவின் களப்பணி மைக்ரோ லெவலில் தீவிரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பாமக எம்.எல்.ஏ.க்கள் 5 பேரும் தொகுதி முழுவதும் களமிறங்க காத்திருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக மறைந்த வன்னியர் சங்க தலைவர் ஜெ. குருவின் மகள் விருதாம்பிகையை நிறுத்த ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.